அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பழம்பெரும் சினிமா நடிகை சரோஜாதேவி அவர்கள் வந்து காலமாயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 87 வயசு. வயது மூப்பின் காரணமாக இறந்து போயிட்டாங்க. ஒரு ஒரு குழந்தைத்தனமான ஒரு குரலுக்கு சொந்தக்காரங்க. அவங்களுடைய சினிமாக்கள்லாம் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்க படத்தெல்லாம் பார்த்துருக்கிறவங்களா இருந்தால் அவங்கள நிறைய பார்த்துருக்கலாம். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் கூட வந்து பார்த்திங்கன்னா 26 படங்களும், சிவாஜி கணேசன் கூட வந்து 22 படங்கள், இப்படி நிறைய ஜெமினி கணேசன் ஒவ்வொருத்தர் கூடயும் வந்து நிறைய படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ஜெமினி கணேசன் அவர்கள் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 22 படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய குரலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைத்தனமான கீச் குரலாக இருக்கும். ஆக்சுவலாக தமிழே தெரியாது, அவங்க கர்நாடகா. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சினிமா நடிகருமா அந்த காலத்தில் வந்து சினிமா நடிகர்கள் நடிகைகளுக்கும் வந்து ஒரு அடைமொழி உண்டு. நாட்டிய பேரொளி அப்படின்னு சொன்னால் பத்மினி அவர்கள். அதே மாதிரி நடிகையர் திலகம் அப்படின்னா சாவித்திரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரோஜாதேவி அவர்களுக்கு வந்து கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு. இதே மாதிரி நிறைய அந்த காலத்தில் இருந்த நிறைய நடிகைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெயர் வச்சு அழைப்பாங்க. அந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களுடைய டைலாக்லேயே இந்த விவேக் வந்து அவர் அவங்களுடைய ஒரு டைலாக் வந்து இது பண்ணார். புதிய பறவை அப்படிங்கிற படத்துல இருந்து சிவாஜி கணேசன் கூட நடிச்சிருப்பார். அதில் கோபால் கோபால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் வந்து அவர் இது பண்ணி விட்டார், ஃபேமஸ் பண்ணி விட்டார். இப்படி எம்ஜிஆர் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா அவங்க சரோஜாதேவி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நடிப்பு திறமையெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் அவங்க இயல்பான நடிப்பு, சர்வசாதாரணமாக நடிச்சுட்டு போயிடுவாங்க. பயங்கரமாக நடிக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது, சாதாரணமாக நடிச்சுட்டு போயிடுவாங்க, இயல்பான நடிப்பு. சாவித்திரி அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நவரச நாயகி. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடிகையர் திலகம்னு பேர் வாங்கினவங்க. அவங்க நடிப்பெல்லாம் வந்து ரொம்ப கண்ணீர் சிந்தி நடிக்கிறதுன்னா அவங்களால முடியவே முடியாது. சரோஜாதேவி அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழுகுனி சீன்லாம் நடிக்க மாட்டாங்க, நல்ல ஜாலியான சீன்களாக நடிப்பாங்க. நல்ல அந்த மாதிரி நல்ல ஒரு நடிகை அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து இந்த வைஜெயந்தி மாலா இவங்கெல்லாம் படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த சரோஜாதேவி அவர்களுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா 1986லேயே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க தனியாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவர்கள் போகலையாம், ஜெமினி கணேசன், எம்ஜிஆர் எல்லாரும் நேரில் போய் இது பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுவோம். நன்றி.